அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கோளத்தினுடைய புறப்பரப்பு 144 பை சதுர சென்டிமீட்டர் எனில் அதனுடைய கன அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். கோளத்தினுடைய புறப்பரப்பு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 4 pi r square. அதே மாதிரி கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு தெரியும், 4/3 pi r cube. இந்த கோளத்தினுடைய புறப்பரப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த வாய்ப்பாடுல இதை அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 4 pi r square equal to 144 pi. இந்த பைக்கும் இந்த பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். ஆர் ஸ்கொயருடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இது ரெண்டும் பெருக்கல் இருக்கு. இந்த 4 அங்கே போகும்போது வகுத்தலாம் மாறும். அப்போ 144 பை 4. ஒரு நாள் 4, முன்னாங்கு 12, மீதி 2 இருக்கு, 24, 6 4 24. இங்க ஆர் ஸ்கொயர், இந்த 36ஐ நம்ம 6 ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இதுல ஆறுடைய மதிப்பு நமக்கு 6 சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைச்சிருக்கு. இந்த 6 சென்டிமீட்டரை இந்த கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடுல அப்படியே கொண்டு போய் பிரதியிடுவோம். அப்போ கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு 4/3. ஏற்கனவே நமக்கு ஆன்சர்ல பை கொடுத்துருக்குறாங்க. அதனால பையினுடைய மதிப்பை அப்படியே வச்சுக்கிடுவோம். ஆர் கியூப், அப்போ 6 பெருக்கல் 6 பெருக்கல் 6. இந்த 3க்கும் 6க்கும் கட் பண்ணலாம். ஒரு 3 3, 2 3 6. ஆறையும் ஆறையும் பெருக்குனீங்கன்னா 36. ரெண்டையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா 8. எட்டையும் 36ஐயும் பெருக்குங்க. 6 8 48, மீதி 4. மூவெட்டு 24, நாலும் 28. அப்போ பார்த்தீங்கன்னாக்கி 288 பை கன சென்டிமீட்டர். அப்போ இந்த கோளத்தினுடைய கன அளவு நமக்கு கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது ஆப்ஷன்ல சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.